ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Chennai Talkies TV. நான் உங்கள் Vijay கமலக்கன். இன்னைக்கு Vijay 62 ஓட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ அதில் நம்ம Vijay சார் வந்து அழகாக செம்மையான ஒரு பிளாக் சிகரெட்டோட, ஒரு பிளாக் கலர் கூலிங் கிளாஸோட கெத்தாக ஸ்டைலாக மாசாக சாமிங்காக இருக்கார். அவர் விட்டுருக்க இந்த பியர்டு, ஸோ எல்லாமே அல்டிமேட் பயங்கர பர்ஃபெக்டாக இருக்குது. பட் அந்த போஸ்டர் லுக் வைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு பெரிய மும்பை சிட்டியில் வந்து Vijay சார் ஏதோ இது பண்ணுற மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்காங்க. தென் அந்த போஸ்டரோட ஒரு இன்னொரு சாயல் எந்த மாதிரி இருக்குன்னா, நம்ம கத்தி படத்தில் பார்த்த மாதிரி பல சென்னை சிட்டியை உள்ளடக்கி ஒரு Vijay சாரோட உருவம் வந்த மாதிரி, இதில் Vijay சார் உருவத்தில் அந்த மும்பை சிட்டியில் உள்ள எல்லாருமே எல்லா சிட்டியுமே உள்ளடக்கியிருக்க மாதிரி இருக்குது. தென் வந்து நாளைக்கு நம்ம தளபதியோட பர்த்டே. ஸோ நான் இப்போவே கேக் கட் பண்ணி ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். So advance happy birthday Thalapathy sir, God bless you. So உங்கள் படம் சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கு எங்கள் டீம் சார்பாக ரொம்பவே வந்து தளபதி சாரோட 62 போஸ்டர் வெளியே வந்திருக்கு. ஸோ அதை பார்க்குறதுக்கு எங்களுக்கு செம்ம ஹாப்பியாக இருக்குது. ஸோ நாளைக்கு தளபதி சாரோட பர்த்டேன்றதுனால நான் இப்போவே கேக் கட் பண்ணி கொண்டாட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நான் அவரோட பயங்கரமான ஃபேனு. ஸோ அதனால தான் என் பேர் Vijay ன்னு வச்சுருக்கேன்னு கூட நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக அதனால தான் என் பேர் Vijay ன்னு வச்சுருக்கேன். So advance happy birthday Thalapathy sir. Reach ஆகணுன்றதுக்காக எங்கள் Chennai Talkies மூலிமா உங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். நான் இவ்வளோ நியூஸ் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த நியூஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தென் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Advance happy birthday Thalapathy sir. And எல்லா ஃபேன்ஸுங்களுக்குமே எங்களோட பெஸ்ட் விஷஸ் சொல்லிக்கிறோம். Bye, take care.
Sound வச்சுட்டா? ம்.